இந்த மாதிரி ஹார்டனிங்கான ஜாபை செய்யும்போது இந்த ஜா பிளெண்ட் ஆயிரும்.
அதுக்கு நம்ம ஒரு மேண்டல் செய்யணும். இப்போ அதை இதில் காட்டுறேன்.
இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா,
இதுதான் சரியான முறை இந்த கோனை மெஷின் பண்ணுறதுக்கு. கோன் ஸ்லைடு ஃபிட்டாக இருக்கணும். இதில் பாருங்கள், பர்ஃபெக்டாக ஓடும், அவுட் இல்லாமல்.
இப்போ நான் இங்கே காட்டுறது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், வேறு எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க. அந்த பிளாங்கை டேர்ன் பண்ணி இந்த கோனை ஸ்லைட் ஃபிட்டை யாரை பார்த்துருக்கோம். இதுவும் அந்த ஸ்கொயர் ரூட் வராமல் இருக்கிறதுக்கு த்ரெட்டை எப்படி என்டர் பண்ணுறோம், நிறுத்திட்டு கையில் எப்படி டேப் போடுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். இது ஃபைனல் ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த கோன் எஸ்கேப் ஆகாமல் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வாஷை போட்டு டைட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் டேர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோம். ரெக்வயர்ட் சைஸ் என்ன நம்மளுக்கு தெரியும், 35க்கு மேலே இருக்கணும். 35.54, எனக்கு தேவை 35.35. இப்போது இதில் எனக்கு தேவையான 35.35 36 இருக்குது, அது போதும்.
இப்போ நான் இங்கே செய்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்தால் மிக்க மகிழ்ச்சி.
இப்போ இந்த கோனை மிஷினிங் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இதுலேயும் அதே தான், நான் சொன்ன சேம் ஒர்க். சேம்பர் இருக்குது, அதே நேரத்தில் லீடு கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா அந்த கோன் மேலேருந்து உள்ளே நம்ம ஃப்ரேமில் அடிக்கும்போது மேலேயும் கீழேயும் டில்ட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாக இறங்கும். எப்போவுமே லீட் அப்படிங்கிறது இன்ஜினியரிங்கில் ஒரு முக்கியமான விஷயம். அவ்வளோதான், இதோட இந்த இது முடிஞ்சிருச்சு.